புவி வாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். வர வர நம்ம ஒரு நாயன்மார் பதிவை போட்டுட்ருக்கோம் நம்ம சேனலில். எதுக்கு இந்த நாயன்மார் பதிவு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கலியுகத்தில் இந்த சூழ்நிலையில் நம்மளுக்குள்ளே இருக்க பக்தி வெறும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சாமி ஃபோட்டோ வைக்கிறதையோ இல்லைனா ஒரு 10 பேருக்கு அனுப்புறது இல்லையோ தான் இருக்கே தவிர, அந்த இறைவனை நோக்கி நம்ம உள் மனசுலேருந்து அந்த அன்பை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி இல்லாமலே போயிடுச்சு. இதே கலியுகத்தில் வாழ்ந்த நாயன்மார்கள் அவங்களுடைய பக்தி எப்படி இருந்தது அப்படிங்கிறத எல்லாருக்கும் பறைசாற்றணும் அப்படின்ற எங்கள் குருவோடைய உத்தரவை ஏற்றுக்கிட்டு அதன்படி தான் இந்த நாயன்மார்கள் பதிவை நம்ம போட்டுட்டு வரோம். இன்றைக்கி அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு நாயன்மார். நிறைய பேருக்கு மறுபிறப்பு மறுஜென்மம் இது இருக்குது இல்லை இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். அதாவது நிறைய பேர் இது இல்லைன்னே சொல்லுவாங்க, இந்த ஒரு பிறப்பு தான், இதுக்கு மேலே எதுவும் கிடையாது, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. 7 பிறப்புகள் இருக்கிறதா நம்ம ஐதீகங்கள் சொல்லுது. ஆனால் அது 7 பிறப்பில்லை, 7 விதமான பிறப்புகள் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ உண்மையிலேயே இந்த அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கா அப்படின்னா, ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். கருட புராணம் பற்றியும் ஒரு பாட்டி அந்த தேவலோகம் போயிட்டு வந்ததை பற்றியும் ஒரு பதிவு போட்டிருந்தோம். இந்த பதிவில் வர நாயன்மார் இதே மாதிரி ஒரு ஜென்மத்தில் தான் செஞ்ச தப்புக்கு அடுத்த பிறவி எடுத்து அவர் எப்படி சிவனடி சேர்றார் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் சொல்லும் போதே இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கோச்செங்கட்சோழ நாயனார் அவரை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் குரு பார்வையும் இந்த பதிவோடு சேர்ந்தே தான் வரும். 2 பேர் சிவலோகத்தில் இருக்காங்க, சிவனடியார்களாக, அதாவது சிவனுக்கு தொண்டு செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்குள்ள யாருடைய பக்தி உயர்ந்தது தாழ்ந்தது அப்படிங்கிற ஒரு போட்டி வருது. அதை கண்ட சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, நீங்கள் பூலோகத்துக்கு போய் உங்களுடைய பக்தி எது எது பெரிய பக்திங்கிறத நிரூபிங்கன்னு அமுச்சு வச்சிட்றாரு. அதில் ஒருத்தர் யானையாகவும் இன்னொருத்தர் எட்டுக்கால் பூச்சி, அதாவது சிலந்தியாகவும் வரார். திருச்சியில் காவேரி கரையோரத்தில் ஒரு மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்துக்கு இந்த யானையாக பிறந்தவர் அந்த சிவனடியார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது சிவகணங்கள் அப்படின்னு சொல்லலாம், யானையாக பிறந்தவர் அந்த சிவலிங்கத்துக்கு டெய்லி காவேரியில் குளிச்சுட்டு வந்து அந்த தண்ணியில் அபிஷேகம் பண்ணுறாரு. இது தினமுமே நடந்துகிட்ருக்கு. சிலந்தியாக பிறந்த சிவகணம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் மேலே இந்த இலையெல்லாம் விழுது, அப்போ சிவனுக்கு வந்து அது பாரமாக இருக்கும், அவருடைய தியானத்தை அது கெடுத்துரும் அப்படின்னு நினச்சி ஒரு சிலந்தி வலை மாதிரி பின்னி அவருக்கு மேலே எந்த இலையும் விடாத அளவுக்கு பண்ணுறார். இது வந்து தினமும் நடக்குது. இந்த யானை என்ன பண்ணுது, அபிஷேகம் பண்ணும்போது இவர் மேலே எச்சில்ல வந்து இந்த மாதிரி சிலந்தி கூடு கட்டி வச்சிருக்கே அப்படின்னு சொல்லி அதை கலைச்சிருது. இந்த சம்பவம் தினம் தினம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது சிலந்தி வந்து வலை கட்டும், யானை வந்து அதை கலைக்கும். இது நடந்துக்கிட்டே இருக்குது. இது அவங்களுடைய அடுத்த பிறவியில் வரப்போகிற சம்பவத்தை வச்சு சொல்லணும்னா 70 தடவை குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி வந்து நடந்திருக்கணும். இது எங்களுடைய ஒரு எண்ணம். கடைசியில் கோபம் கொண்ட அந்த சிலந்தியை அந்த யானையை கொல்றதுக்கு வந்து முடிவு பண்ணுது. தன்னுடைய சிவபக்தியை வந்து கெடுக்குது, அதனால் நம்ம அந்த யானையை கொன்றலான்னு ஒரு முடிவுக்கு வருது. வந்து யானையுடைய தும்பிக்கைக்குள்ளே போயிடுது. தும்பிக்கையில் போய் கடிக்கும் போது யானையால் வலி தாங்க முடியாமல் பூமியில் விழுந்து அந்த யானை உயிரை விடுது. உயிரை விடும்போது தன்னுடைய தும்பிக்கையை பலமாக பூமியில் அடிக்குது. ஏன்னா வலி தாங்க முடியல. அப்போ அந்த யானைக்கு கண்ணெல்லாம் வந்து செவந்துருது, அதுவும் இறந்துருது. தும்பிக்கைக்குள்ளே இருந்த சிலந்தியும் இறந்துருது. இந்த யானையை கொல்லணும்னு முதல்ல நினச்சனால இந்த சிலந்திக்கு வந்து அடுத்த பிறவி வருது. அந்த அடுத்த பிறவி தான் கோச்செங்கண்சோழ நாயனாராக பிறக்கிறார். யானை தன்னுடைய அறியாமை, அதாவது எச்சினால தான் அது வந்து இலை உழாமல் இருக்க கூடு கட்டுறது அப்படிங்கிறது தெரியாமல் யானை அதை கலைச்சிட்டு இருந்தது. அதனால் யானைக்கு முக்தியும் வந்து இங்கே வழங்கப்படுது. ஆனால் அந்த வழியில் யானை செத்தனால கோச்செங்கண்சோழ நாயனார் அவருடைய பிறப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜ வம்சத்தில் தான் பிறக்கிறாரு. அப்போ இருந்த ராஜா ராணியெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, அந்த நேரம் கணிச்சு தான் வந்து குழந்தைய பெற்றெடுப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தை வீட்டுக்கான குழந்தை இல்லை, நாட்டுக்கான குழந்தை.
அவங்க அப்படி கணிக்கும் போது அந்த ஜோசியர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் ஒரு கால அவகாசம் இருக்குது, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தாதான் இது வந்து நாடாளும் உலகையே வெல்லும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய காலை கட்டி தலைகீழாக வந்து அந்த ராணி தொங்குறாங்க. இது எதை குறிக்குது அப்படின்னா, சிலந்தி எப்படி இருக்கும்னு நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சிலந்தி மாதிரி அவங்க அந்த காலில் கயிறை கட்டி தலைகீழாக தொங்குறாங்க. இது அவருடைய முற்பிறவியை குறிக்குது. குழந்தை குறிப்பிட்ட நேரத்தில் பிறக்குது. குழந்தையுடைய கண்கள் வந்து செவந்திருக்கு. இது எதனால் அப்படின்னா, அந்த யானை இறக்கும்போது வலி தாங்க முடியாமல் கண் செவந்து இறந்தது. அதை குறிக்கும் வகையில் இந்த குழந்தையும் கண்கள் சிவந்து வருது. அதே மாதிரி சிலந்தியோடைய புனர்பிறப்பு அப்படிங்கிறனால அவங்க அம்மா தலைகீழாக தொங்கி தான் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைய வந்து பெத்தெடுக்கிற சூழ்நிலை வருது. சிலருக்கு வந்து பூர்வ ஜென்ம ஞாபகங்களோ இல்லை அதுக்கான பாதிப்புகளோ இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான் அப்படிங்கிறத விளக்குற விதமாக ஏற்கனவே இந்த நாயன்மார் ஜென்ம தொடர்பு அப்படிங்கிறது இருக்குது, அடுத்த ஜென்மங்கிறது இருக்குது அப்படிங்கிறதுல இதில் உணர்த்திடுறார். இதுக்கு அடுத்தபடியாக இவர் வந்து ஒரு மாபெரும் வீரனாகவும் நல்லாட்சியை சேர்வராகவும் வராரு. அவங்க அம்மா இவர் பிறந்தோடனே இறந்துடுறாங்க. அந்த யானை கண்ணு செவந்திருக்கிறனால இவருக்கும் வந்து அந்த கண்ணு செவந்த மாதிரி ஆயிடுது. அதுக்கு அடுத்தபடியாக இவர் வந்து நிறைய சிவாலயங்கள் கெட்டுறார். ஆனால் தன்னுடைய பூர்வ ஜென்ம சிந்தனை அவருக்குள்ளே இருக்கிறதுனால அவர் யானை போக முடியாத ஆலயங்களை எழுப்புறார். மற்ற யாருமே இதை செய்யலை. இவர் யானை போக முடியாத, இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி தன்னுடைய பூர்வ ஜென்மங்கள்லாம் ஞாபகம் வருது. அது நிறைய வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இது உண்மையாங்கிற கேள்விக்கு பதில் உண்மைதான் அப்படிங்கிறத இந்த நாயனார் வந்து உணர்த்துறார். இவர் கெட்டின 70 கோயில்கள், அதாவது 70 தடவை வந்து அந்த சிலந்தி வலை பின்னியிருக்கணும். அதை வந்து 70 தடவை அந்த யானை கலைச்சிருக்கணும். அடுத்த பிறவியில் அவர் அதே மாதிரி 70 கோயில்கள் கட்டுறாரு. அந்த 70 கோயில்கள்லேயுமே யானை வந்து புக முடியாத அளவுக்கு தான் மாட கோயில்கள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து கட்டுறார். இப்போ இந்த பாதிப்பு நம்மள கலியுகத்தில் இருக்க நிறைய பேருக்கு வந்து இருக்குது. இதுலேருந்து எப்படி வெளில வரணும் அப்படின்னா, அதாவது பூர்வ ஜென்மத்தில் இருக்கிற பாதிப்பு இந்த ஜென்மத்தில் தொடருது, இதுலேருந்து எப்படி வெளில வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடராஜருக்கோ இல்லை சிவன் லிங்கத்துக்கோ விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பாதிப்புலேருந்து உங்களால் வெளியில் வர முடியும்.
இவர் இந்த மாதிரி வந்து கடைசியில் சிவபதம் அடைகிறார். இந்த 70 கோயில்கள் கட்டினது மட்டும் இல்லாமல் நிறைய புனரமைப்பு பணிகளையும் இவர் வந்து செஞ்சிருக்காரு. சோழ ராஜாக்களில் சிவபக்தியில் ரொம்ப கை தேர்ந்தவராக கோச்செங்கட்சோழ நாயனார் வந்து இருந்திருக்காரு. இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்குது. ஒரு தப்பான விஷயம் நினச்சி செஞ்சதுக்கு அடுத்த பிறவி வந்து கிடச்சிருது, அதோடைய பாதிப்போடவே கிடைக்குது. அதனால் நம்மளுடைய சிந்தனையும் செயல்களும் தப்பாக, அதாவது அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்காத வண்ணம் இருக்க வேண்டும். இப்போ அந்த சிலந்தி வந்து யானையை கொல்லணும்னு முடிவெடுத்தனால அடுத்த பிறவி அதுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து யாருக்கும் எந்த கெடுதலும் சொல்லாலும் சிந்தனையாலும் செய்யாதிருத்தல் வேண்டும். அப்படி இருந்தோன்னா கண்டிப்பாக முக்தி நமக்கு நிச்சயங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம். உய்வாழ்த்த வாழ்க ஆனந்தம் ஆத்மானந்தம்.